பகவான் சாரதியாக நின்ற அழகை பார்த்தோம் என்றால் கையில் ஒரு கையிலே சாட்டை பிடித்திருந்தார், இன்னொரு கையிலே கடிவாளத்தை பிடித்து கொண்டிருந்தார். இதை கொண்டு குதிரைகளை அடக்கி இந்த யுத்தத்தை நடத்த வேண்டும். கையும் உழவுகோலும் பிடித்த சிறுவாய்க் கயிறும் சேனா தூளி தூசரிதமான திருக்குழலும். பகவானுக்கு நல்ல கருப்பான திருக்குழல் உண்டு. ஆனால் அந்த படை பூமி, அந்த சண்டை நடக்கிற யுத்த பூமி தானே, யுத்த பூமியில் கிளம்பின புழுதி எல்லாம் பகவானுடைய அந்த தலைமுடியில அப்படியே படிஞ்சு இருக்குமா. கருப்பான திருமுடியிலே எங்க பார்த்தாலும் பொடி பொடியா தூசிகள் எல்லாம் சேர்ந்திருந்தா எப்படி இருக்கும்? அப்படி தூசியாலே நிரம்பப்பட்ட தலைமுடியை உடையவனாய் திருவடிகளை, தன்னுடைய திருவடிகளை தேருக்கு கீழே தொங்க விட்டு கொண்டு பகவான் சாரத்தியம் செய்தாராம். எப்பவுமே தேரிலே அமர்வதற்கான இடம் ரதிக்குத்தான் நன்றாக இருக்கும். அர்ஜுனன் அமர்வதற்கு நல்ல அழகான ஆசனம் இருந்திருக்கும். சாரதிக்கு ஆசனம் எல்லாம் கிடையாது. இருக்கிற இடத்துல சின்னதா ஒரு தட்டம் போட்டிருப்பா, அதில் அமர்ந்து கொண்டு கடிவாளத்தை பிடித்து கொண்டு, இன்னும் சொல்ல போனா அர்ஜுனனுடைய கால் எப்ப பார்த்தாலும் கண்ணன் பேரிலே தான் பட்டு கொண்டிருக்குமா. அதனால்தான் கண்ணன் அர்ஜுனிடத்துல கீதோபதேசம் பண்ணும்போது ஒரு இடத்துல தெரிவிக்கிறார், தத்வித்தி பிரணிபாதேன பரிப்பிரஷ்னேன சேவையா உபதேக்ஷ்யந்தி தே ஞானம் ஞானினஹா தத்துவதரிசினஹா என்று கீதையிலே ஸ்லோகம். அர்ஜுனா, என்னிடத்தில் உபதேசம் கேட்டுக்கொண்டாயே, இது மட்டும் போராது, நீ பலமுறை பலரிடத்தில் உபதேசங்களை கேட்க வேண்டும். அப்போதுதான் ஆத்மாவையும் பரமாத்மாவையும் பற்றி உண்மையாக புரிந்து கொள்ள முடியும் என்று கண்ணன் சொல்லுகிறார். சரி, அதற்கென்ன, கேட்டு விடுகிறேன்னு அர்ஜுனன் தலையாட்டினார். அப்பதான் ஜாகிரதப்படுத்துறார், நீ போக வேண்டும், பல பெரியோர்களிடத்துல போய் கேளு, ஆனா என்னிடத்துல கேட்டது போல கேட்டு விடாதே. நீ மேல ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறாய், நான் உன் கால் மாட்டில் அமர்ந்திருக்கிறேன், என உன் கால் என் பேரிலே பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி மற்றவர்களிடத்துல போய் கேட்டு விடாதே, அவர்களை விழுந்து வணங்க வேண்டும், பணிவோடு கேள்வி கேட்க வேண்டும், கைங்கரியம் செய்ய வேண்டும். இதையெல்லாம் செய்து நீ பிரார்த்தித்தாய் என்றால் அவர்கள் சிறந்த ஞானத்தை உனக்கு வழங்குவார்கள் என்று ஒரு இடத்துல கீதையில தெரிவிக்கிறார். அப்படி தேரோட்டியாக வென்றால் கைலாகு கொடுத்துத்தான் அர்ஜுனனை இறக்கணுமா. பெரிய தேரிலிருந்து சாயங்கால யுத்தம் முடிஞ்ச உடனே அர்ஜுனன் இறங்க வேண்டும், காலை தேரிலே ஏற வேண்டும். ஏறும்போது காலை ஒசத்தி வச்சு அர்ஜுனன் ஏற மாட்டாராம், அங்கிருந்து நேர குதிச்சு கீழே இறங்க மாட்டாராம். தேரை நிறுத்திவிட்டு கண்ணன் கீழே இறங்கி சுத்தி வந்து இப்படி கையை மேல கொடுக்கணுமா.
அந்த கையை பிடிச்சுண்டு கண்ணன் தோள்ல காலை வச்சுதான் அர்ஜுனன் கீழே இறங்குவானாம். இப்படித்தான் கண்ணன் பார்த்தசாரதியாக இருந்தது. உலகம் அனைத்துக்கும் சுவாமியான ஒரு எம்பெருமான் தன்னுடைய பக்தனுக்கு தேரோட்டியாக இருந்து அவன் கால் தன் பேரிலே படும்படிக்கு பவ்யனாக இருந்து, ஆனால் அவனுக்கு ஒரு துன்பம் வரும்போது தான் ரக்ஷகன் என்று காட்டினாரே, அதைத்தான் இந்த ஆச்சாரியர் தெரிவிக்கிறார். இப்படி ஒரு எளிமையை நான் பார்த்ததே கிடையாது. எளியவன் எளியவன்னு சொன்னால் ரொம்ப பெரியவர்கள் தங்களை எளியவர்கள்னு காட்டிக்கொள்ளுவது உண்டு. ஒரு படம் பிடிச்சுக்கிறதுக்காகவான எளியவன்னு காட்டிக்கொள்ள மாட்டாளா? ஆனால் கண்ணன் உண்மையாகவே யாரும் ஏற்றுக்கொள்ளாத அளவுக்கு எளிமையை ஏற்றுக்கொள்ளுகிறார். அது இந்த பார்த்தசாரதியான நிலை காட்டக்கூடிய அழகு. அந்த பார்த்தசாரதியான ஒரு கட்டத்திலேதான் பீஷ்மாச்சாரியரோடு போர் நடந்து கொண்டிருக்கிறது. இது மூன்றாவது நாள் யுத்தம். முதல் நாள் துவங்கும் போதுதான் பெரிய கீத உபதேசத்தை பகவான் செய்து முடித்தார். அப்போது அர்ஜுனன் செய்த பிரதிஜை, யுத்தம் துவங்குவதற்கு முன்னாலேயே அர்ஜுனன் ஒரு பிரதிஜை செய்திருந்தான். நீங்கள் எல்லாம் என்னமோ பயப்படுகிறீர்கள், எனக்கு ஒரே ஒரு நாள் போரும், என் கையில் இருக்கிற காண்டீபம் என்கிற வில்லினுடைய பெருமை உங்களுக்கு தெரியாது, ஒரே நாளுக்குள்ளே கௌரவர்களுடைய படையெல்லாம் நான் அழித்து விடுவேன், அதற்கு மேல யுத்தமே இருக்காது என்று அர்ஜுனன் தன்னுடைய பெருமையை பேசிக் கொண்டிருந்தானாம். ஒரு நாள் ஆயிற்று, ரெண்டு நாள் ஆயிற்று, மூன்றாவது நாள் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. கண்ணன் பொறுத்து பொறுத்து பார்க்கிறார், இவன் சண்டை போட போகிறான் போட போகிறான் என்று. போடுகிறான். ஆனா எப்படி ஒரு வேகத்தோடு சண்டையிட வேண்டுமோ, ஜெயிக்க வேண்டும் என்கிற உண்மையான எண்ணத்தோடு அர்ஜுனன் சண்டையிடுவதாக கண்ணனுக்கு தோன்றவில்லை. என்னமோ ஏனோ தானோ என்று கடமைக்கு சண்டை போடுவது போல அர்ஜுனன் செய்து கொண்டிருந்தானாம். ஆனா அதற்குள்ளே பீஷ்மாச்சாரியர் ஒரு பெரிய சிங்கம் போல கர்ஜித்து கொண்டிருக்கிறார். அவர் முன்னால் சேனைகளெல்லாம் பட்டு போகின்றன, மிச்சம் இருப்பவர்களெல்லாம் பயந்து ஓடத் தொடங்குகிறார்கள். என்ன செய்வதுன்னு யாருக்கும் தெரியவில்லை. அப்ப கண்ணன் அந்த சமயத்துல யோசிக்கிறார், இவர்களோடு நேர சண்டையிட வேண்டும். அர்ஜுனனிடத்திலே பேசி, அர்ஜுனா நீதான் சண்டையிட வேண்டும், வேறு யாராலும் பீஷ்மாச்சாரியரை எதிர்கொள்ள முடியாது, நீதான் போகணும்னு சொன்ன உடனே சரின்னு தேரை அழைத்து செல்லுகிறார். அர்ஜுனன் சொல்லவே கண்ணன் அழைத்து போகிறார். போன இடத்துல பீஷ்மாச்சாரியரோடு யுத்தம். வார்ஷ்ணேயம்ச்ச சரைஸ் தீக்ஷ்ணைஹி கம்பயாமாச ரோஷிதா முகுஹு அபியர்தயன் பீஷ்மஹ பிரஹஸ்ய ஸ்வனதத்ததா. அர்ஜுனனோடு யுத்தம் நடக்கிறது. அர்ஜுனன் நன்னா சண்டை போடவே இல்லை, பீஷ்மர் நன்றாக சண்டையிடுகிறார். இவன் எப்படி வேகத்தோடு விட வேண்டுமோ அவரை வீழ்த்த வேண்டும் என்கிற எண்ணத்தோடு சண்டையிடுவதாகவே தெரியவில்லை. இதுவரை அர்ஜுனனை தாக்கி கொண்டிருந்த பீஷ்மர் மெதுவா இலக்கை மாத்தி கண்ணனை தாக்க துவங்குகிறார். ஒவ்வொரு அம்பா கண்ணன் பேரிலே.
பார்சாதி பெருமாளை சேவிக்கிறோமே, முகம் முழுக்க அப்படியே தொலைப்பட்டது போல சேவிக்கிறாரோ இல்லையோ, அந்த காட்சி அன்னைக்கு ஏற்பட்டதுதான். இந்த மூணாவது நாள் யுத்தம் நடக்கும் போதுதான் கண்ணன் பேரிலே தன்னுடைய அம்புகளை எய்யத் தொடங்கினார் பீஷ்மர். உடம்பு முழுக்க அப்படியே சரங்களாலே நிரப்பி விட்டாராம். அந்த காட்சியோடு தான் இன்றளவும் பகவான் சேவை சாதிக்கிறார். என் பக்தனுக்காக நான் முன்னால் நின்று அம்புகளை ஏற்பேன், அவனை ரட்சிப்பதற்கு நான் இதையும் செய்வேன்னு காட்டுகிறாரோ இல்லையோ. வேடிக்கையாக தெரிவிப்பார்கள், நல்ல வேளை அந்த இடத்துல ருக்மிணி அருகிலே இல்லை. ருக்மிணி அருகிலே இருந்திருந்தால் நமக்கு இந்த பார்சாதி பெருமாளுடைய சேவையே கிடைச்சிருக்காதான். ஏன்னா இதே போல ராமனுக்கும் ஒரு முறை யுத்தத்திலே அடிபட்டது. 14,000 ராட்சசர்கள் கரந்தூஷணன் முதலானவர்களோடு ஜனஸ்தானத்திலே பகவான் யுத்தம் செய்கிறார். அப்போ இவருடைய உடம்பு முழுக்க விரணங்கள். ஆனா 14,000 ராட்சசர்களையும் கொன்று விட்டார். கொன்று சீதைக்கு முன்னால வந்து பகவான் தன்னுடைய வீரம் தோற்ற நின்றாராம். உடம்பு முழுக்க அப்படியே ரத்தம் சொட்டுகிறது. சீதைக்கு பார்த்த உடனே ஒரு பக்கம் ரொம்ப ஆனந்தம். ரிஷிகளுக்கு கொடுத்த வாக்கியத்தை பகவான் நிறைவேற்றி விட்டார். எல்லா அரக்கர்களையும் கொல்லுவேன்னு உறுதி கொடுத்திருந்தார், அதை நடத்தி விட்டார்னு சீதைக்கு ஆனந்தம். தம் திருஷ்டுவா சத்ருஹந்தாரம் மகர்ஷீணாம் சுகாவகம் பபூவ ஹிருஷ்டா வைதேகி பர்த்தாரம் பரிஷஸ்வஜே என்று வால்மீகி தெரிவிக்கிறார். கணவனை பார்த்த உடனே இப்பதான் ரொம்ப ஆனந்தமா சீதைக்கு. தனக்காக ஒன்றை செய்த போது கூட தாய் ரொம்ப ஆனந்தப்பட மாட்டாள். தன்னுடைய குழந்தைகளுக்காக கணவன் ஒன்றை செய்து கொடுத்தார், பெரிய உதவி பண்ணிருக்கார்னால் அப்பதான் சீதைக்கு மனம் குளிர்ந்தது. பபூவ ஹிருஷ்டா, ரொம்ப ஆனந்தப்பட்டு ஓடி போய் அத்தனை ரிஷிகள் சுத்தி எல்லா ரிஷிகளும் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நடுவிலேயே சீதை போய் ராமனை ஆலிங்கனம் செய்து கொண்டாளாம். அவளை நன்னா கட்டி தழுவி கொண்டாள். கட்டி கொண்ட உடனே ராமனுடைய உடம்பில் இருந்த வரணங்கள் எல்லாம் அப்படியே மாயமா மறைஞ்சு போச்சாம். இவள் சீதையினுடைய திருமேனி எல்லா ஓஷதிகள், என்னென்ன மருந்துகள் மூலிகைகள் இருக்கணுமோ எல்லாம் சீதையினுடைய திருமேனியிலே உண்டு. அதனால அதோடு அணைத்து கொண்ட உடனே ராமனுடைய திருமேனி அப்படியே பழையபடிக்கு மெத்து மெத்துன்னு ஆயிடுத்தான். அந்த கதையோடு இந்த கதையை பொருத்தி சொல்லுவார்கள். அப்படி ராமனை அணைத்துக் கொள்வதற்கு சீதை இருந்தாள். அதனால அந்த ராமனுடைய அடிபட்ட திருமேனியை நம்மால இன்றைய வரைக்கும் சேவிக்க முடியவில்லை. நல்ல வேளை குருக்ஷேத்திர பூமியிலே ருக்மிணி வரவில்லை. வந்திருந்து கண்ணனை ஆலிங்கனம் செய்து கொண்டிருந்தால் இப்ப சேவிக்கிற பார்சாதி பெருமாளையும் நம்மளால சேவிக்க முடியாம போயிருக்கும். அந்த ஒரு குணம் பகவானுடைய ரக்ஷகத்துவம் நமக்கு தெரியாமல் போயிருக்கும். அப்படி கண்ணனையும் தாக்கினார், அர்ஜுனனையும் தாக்கினார். கண்ணன் பொறுத்து பொறுத்து பார்க்கிறான். அர்ஜுனன் சரியாக யுத்தம் செய்யவில்லை.
அர்ஜுனன் எங்காவது தளர்ந்து போனால் பீஷ்மாச்சாரியர் மற்ற படைகளை தாக்க துவங்குகிறார். ததஸ்து கிருஷ்ண சமரே திருஷ்டுவா பீஷ்ம பராக்கிரமம் சம்பிரேக்ஷ்ய ச மகாபாகு பார்த்தஸ்ய மிருது யுத்ததாம். அவர் ரொம்ப தீக்ஷ்ணமாக ஒரு வேகத்தோடு வெறியோடு சண்டையிடுகிறார் பீஷ்மர். ஆனால் அர்ஜுனனோ மிருது யுத்தம், மிருதுனா ரொம்ப மென்மையாக, இதுக்கான வலிக்க போறது, அடிச்சா வலிக்க போறதேங்கிற மாதிரியே அம்ப விட்டு இருந்தாராம். இவர் யோசித்து பார்த்தார், இவனால இந்த யுத்தத்தை நடத்தி முடிக்க முடியும்னு தோன்றவில்லை, நாம் பொறுப்பு ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் இந்த யுத்தத்தை நடத்த வேண்டும் என்று. துரியோதனாதிகளை அழிப்பது பகவான் எடுத்துக்கொண்ட முடிவு. அப்ப அதை நடத்துவதற்கு அர்ஜுனன் உதவவில்லை என்றால் அப்ப நாம் தான் வேறு வழி தேட வேண்டும்னு பகவானுக்கு எண்ணம். இதை முன்னமே அர்ஜுனனுக்கு உணர்த்தி இருக்கிறார். 11வது அத்தியாயம் பகவத்கீதையிலே விஸ்வரூபத்தை பகவான் காட்டினார். காட்டும்போது ரொம்ப ஒரு உக்ரமான ரூபம். பொதுவா நரசிம்ம பெருமானத்தான் உக்ரம்னு சொல்லுவோம். ஆனா 11வது அத்தியாயம் கீதையை வாசிச்சு பார்த்தேன்னால் நரசிம்மரே தேவலன்னு தோணிடும். அந்த அளவுக்கு ஒரு கோரமான உருவத்தை தான் விஸ்வரூபமாக பகவான் அர்ஜுனனுக்கு காட்டினாராம். ஒரு 4-5 ஸ்லோகங்கள் தெரிவிக்கிறார். பார்த்தால் துரியோதனன் முதலானவர்கள்லாம் இப்படியே பூமியிலிருந்து ஆகாசத்துல புறப்பட்டு விஸ்வரூபம் எடுத்த பகவான் கண்ணனுடைய வாய்க்குள்ளே எல்லாரும் போற மாதிரி காட்சியை கண்டான் அர்ஜுனன். எல்லாரும் உள்ள போய் விழுந்த உடனே பகவான் நன்னா பல்லால் அவர்களெல்லாம் கடிச்சு கடிச்சு சாப்பிட்றாராம். அவர் கடிக்க கடிக்க அவர்கள் தலை துண்டிக்கப்பட்டு கைகள் துண்டிக்கப்பட்டு அதெல்லாம் இப்படி வெளியில வந்து ஒவ்வொரு அங்கங்களும் விழறதாம். அதிலிருந்து ரத்தம் இப்படி மெதுவா சொட்டுறதாம். அதை நாக்கால திரும்ப நக்கி பகவான் அதை விழுங்கி கொண்டாராம். லேலிஹ்யசே, லேகனம், லேகனம்னா நக்கிறதுன்னு அர்த்தம். ரத்தம் சொட்டுவதை நக்கி கொண்டு பகவான் இருந்தாராம். இப்படி துரியோதனாதிகளை நான் சம்ஹரிக்கப் போகிறேன் என்று வருங்காலத்துல நடக்க போறது அர்ஜுனனுக்கு காட்டுகிறார். அர்ஜுனன் பயந்தே போயிட்டான். நேத்தி வரைக்கும் அழகான கண்ணனாக சேவித்துக் கொண்டிருந்தேன், விஸ்வரூபம் பார்க்கணும்னு கேட்டது ஒரு தப்பா? நான் பக்தன் தானே, எனக்கு எதற்கு இப்படி குரூரமான வடிவத்தை காட்டினாய்? விஸ்வரூபத்தை காட்டணும்னா சிரிச்ச முகத்தோடு விஸ்வரூபம் காட்டலாமே, எதற்கு கொடிய வடிவத்தை காட்டுகிறான் கண்ணன் அர்ஜுனனுக்கு புரியவில்லை. அப்ப கேட்கிறார், கண்ணா எதற்கு எனக்கு பயமாக இருக்கிறது? உன்னை பார்த்தால் எனக்கு மட்டுமல்ல தேவர்களே பயந்து ஓடுகிறார்கள், எதற்காக இந்த வடிவம்? கோபவான் உக்ர ரூபகா, நீர் யார்? இந்த கொடிய வடிவத்தை உடைய நீர் யார் என்று கண்ணனிடத்துல அர்ஜுனன் கேட்கிறார். அப்ப கண்ணன் சொல்லக்கூடிய பதில், ஆமாம் அர்ஜுனா, இதை காட்டுவதற்கான தேவை இருக்கிறது. இதனால் என்ன தெரியுமா சொல்ல வருகிறேன்? மயைவேதே நிகதாப் பூர்வமேவ நிமித்த மாத்திரம் பவ சவ்யசாச்சின் என்று கண்ணன் அர்ஜுனனுக்கு சொல்லுகிறார்.
நான் இவர்கள் அனைவரையும் முடிப்பதாக முடிவெடுத்து விட்டேன்னு உனக்கு காட்டுகிறேன். நீ எனக்கு உதவுகிறாயோ இல்லையோ, இந்த ஜீவாத்மா உதவாவிட்டால் பகவானால ஒரு காரியம் நடத்த முடியாதான்னு கண்ணன் எடுத்து விட்ட முடிவு துரியோதனன் முதலானவர்களை அழிக்க வேண்டும் என்று. அந்த முடிவை அர்ஜுனனுக்கு காட்ட வேண்டும். காட்டிவிட்டுத்தான் இப்ப நீ நான் சொல்லும்படி கேட்கப் போகிறாயா இல்லையான்னு கண்ணன் கேட்கிறாராம். பகவான் இந்த உலகத்துல சில மரபுகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இன்னன்னார் இன்னன் தொழில்களை செய்ய வேண்டும், இப்படி இதெல்லாம் தர்ம காரியங்கள், இதெல்லாம் அதர்ம செயல்கள், இதெல்லாம் நல்ல பண்புகள், இதெல்லாம் அசுர பண்புகள் என்று பிரிச்சு வச்சிருக்காரோ இல்லையோ. நாம் செய்ய வேண்டியது என்ன? இதெல்லாம் எப்படி அவர் ஏற்படுத்தலாம்னு கேள்வி கேட்கலாமா? இல்ல அவர் ஏற்படுத்தினபடி நடந்து கொண்டு நம்முடைய நன்மையை தேடிக்கொள்ளலாமா? ஒருவர் இதுதான் உனக்கு இருக்கக்கூடிய அமைப்பு, இந்த வேலையை நீ செய்தாய் என்றால் உனக்கு மாசா மாசம் ஊதியம் கிடைக்கும், இல்ல உயர்வு கிடைக்கும், இல்ல முக்தி கிடைக்கும்னு சொல்றாரு வச்சுங்கோ. அது எப்படி அதை நீ ஏற்படுத்தினாய், அது சரியா தவறான ஆராய்வது நமக்கு ஆகாது. அதற்குள்ள இருந்து கொண்டு பகவான் எடுத்த முடிவுக்கு என் கடமை என்ன, நான் அவருக்கு தொண்டன். அப்ப அவர் எந்த முடிவை எடுத்திருக்கிறாரோ அதற்கு ஒரு கருவியாக இருப்பது தானே நாம் செய்ய வேண்டிய செயல். ஆனால் தான் நிமித்த மாத்திரம் பவ. அர்ஜுனா, நீ இந்த யுத்தத்தை நடத்துகிறாய் நினைக்காதே, நீ என் கையிலே ஒரு கருவியாக இருக்கிறாய். இப்போ ஒரு பழத்தை வெட்டணும்னு வச்சுக்கோங்களேன், பழம் வெட்டுறதுக்கு கத்தி எடுத்தேன், கத்தி எடுத்தா அடியன் தானே வெட்டணும். வெட்ட போகும்போது கத்தியே நேர போய் பழத்தை வெட்டாது, நாம தான் பழத்தை வெட்டி ஆகணும். ஆனா வெட்டும் போது கத்தி என்னைக்கான்னு கேள்வி கேட்குமா? சுவாமி இதெல்லாம் நல்லா யோசிச்சுட்டீரா, இந்த பழத்தை வெட்டித்தான் ஆகணுமா, உம்மால இதை முழுக்க சாப்பிட்டுட முடியுமா, இல்ல வேற யாருக்கானு கொடுக்க போறீரா, இல்ல பழத்தை வெட்டணுமா, இப்படின்னு ஒரு நாலு கேள்வி அந்த கத்தி கேட்குமான்னு. ஒரு பதில் கேள்வியும் கேட்கவே கேட்காது. அது ஒரு கருவி. என் கையில் இருக்கும் கருவி நான் எடுத்த முடிவுக்கு மேல ஒரு கேள்வி கேட்கவே கேட்காது. கண்ணன் அதை போல சொல்றார், நீ கர்த்தா என்று நினைக்காதே, நீ செயலை செய்பவன் என்று நினைக்காதே, இந்த யுத்தத்தை நீ செய்கிறாய் நினைத்தால் அப்ப யுத்தம் தர்மமா அதர்மமா, இத்தனை பேரை கொன்னால் கூடுமா கூடாதா, இதனால் எனக்கு பாப்பம் வருமா இல்லையா, இந்த யுத்தம் தர்ம யுத்தமா அதர்ம யுத்தமா, இதானே அர்ஜுனனுக்கு இருந்த கேள்வி. அதுக்கு கண்ணன் பதில் சொல்றார், இதெல்லாம் யோசிக்க வேண்டியது நான் தான் யுத்தத்தை நடத்துகிறேன், நீ என் கையில ஒரு கருவி. இந்த ஒரு பொம்மலாட்டம் பார்க்கிறோம் இல்லையோ, பொம்மலாட்டத்துக்கு கை இருக்கும் கால் இருக்கும் எல்லா பொம்மைக்கு இருக்கும், அதுவா ஆடுறது. மேல ஒருத்தர் கயிறை பிடிச்சிட்டு ஆட்டினா அந்த கையும் காலும் ஆடுகிறது. அதை போல நீ ஒரு கருவி அர்ஜுனா, கருவி எதை பத்தியும் சிந்திக்கவும் வேண்டாம், ஆராயவே வேண்டாம். நான் முடிவெடுத்து விட்டேன், துரியோதனாதிகள் பண்ணது தவறு, அவர்களை அழிக்க வேண்டும் என்று. உனக்கு நன்மை அடைய வேண்டுமா, நான் முடிவெடுத்தபடி எனக்கு உதவி பண்ணு, பண்ணா உனக்கு மோட்சம் கிடைக்கும், இல்ல சொர்க்கம் கிடைக்கும். நான் முடிவு பண்ணபடி பண்ண மாட்டியா, அப்போ உனக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. அதனால துரியோதனனோ பீஷ்மனோ தப்பித்து போவது கிடையாது, அவர்களை நான் கொல்லுவது முடிவெடுக்கப்பட்டது, நீ வேண்டுமானால் எனக்கு கருவியாக இரு என்று காட்டுவதற்காக பகவான் இந்த கோரமான வடிவத்தை காட்டுகிறார். அப்படி சொல்லி இந்த விஸ்வரூபத்தை எல்லாம் காட்டி பகவான் அர்ஜுனனை தேற்றி யுத்தம் பண்ண வச்சிருக்கார். ஆனாலும் இன்னும் அவனுக்கு அந்த உறுதி வரல. கண்டிப்பா யுத்தத்தை நாம் செய்ய வேண்டும், அர்ஜுனன் சொன்னபடிக்கு தயங்காமல் செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் அவனுக்கு இல்லை. அதனால ரெண்டு கட்டானாவே யுத்தம் பண்ணா இவருக்கு பொறுக்கவில்லை. சமரே திருஷ்டுவா பீஷ்ம பராக்கிரமம் பார்த்தஸ்ய மிருது யுத்ததாம். பார்த்தன் மென்மையாக யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார், பீஷ்மரோ அனைவரையும் அழிக்கிறார். ஏகான்ஹாஹி ரணே பீஷ்மஹ நாசயே தேவதானவான் சோஹம் பீஷ்மம் நிகன்யத்ய பாண்டவார்த்தாய தம்சிதஹா. இந்த பீஷ்மாச்சாரியரை விட்டால் ஒரே நாள்ல பாண்டவர்களுடைய சேனையையே அவர் அழித்தாலும் அழித்து விடுவார். சேனைகளுக்கெல்லாம் முதல் நாள் ரெண்டாவது நாள் யுத்தத்துல நிறைய உயிரிழப்பு ஏற்பட்டதுன்னு வச்சுங்க, அப்புறம் உற்சாகமே இருக்காது, மிச்சம் இருக்கிறவளுக்கு சண்டை போடுறதுக்கு ஒரு துணிவே இருக்காது. அதனால் அப்படி நடக்கக்கூடாது. அப்ப அர்ஜுனன் கொல்ல மாட்டான் என்றால் நானே கொன்று விடுகிறேன். அவனிடத்துல சொல்லி பார்த்தாச்சு, நீ இதை பத்தி கவலைப்படாதே, நான் எடுத்தது முடிவு, என் பக்கம் தர்மம் இருக்கிறது, அப்ப தர்மத்துக்காக நீ யுத்தம் செய்யும் போது ஆராய வேண்டாம்னு சொல்லியாச்சு. அவன் கேட்கவில்லை. திரும்ப திரும்ப கண்ணுல பாசம் மறைக்கிறது. அர்ஜுனனுக்கு இருந்த பெரிய குற்றமே அஸ்தான ஸ்நேக காருண்ய தர்மாதர்ம தியாகுலம் பார்த்தம் என்று ஆளவந்தார் தெரிவிக்கிறார். தவறான இடத்திலே பாசத்தையும் கருணையும் காட்டினானாம் அர்ஜுனன். துரியோதனன் முதலானவர்களிடத்துல கருணை காட்டுவதற்கு தேவையே கிடையாது. பாசம் வைப்பது தவறு, உடலிலே பாசம் வைப்பது தவறு. அர்ஜுனனுக்கு என்ன புரியாமல் போயிற்று? பீஷ்மர் என்பவர் இந்த உடல், அந்த உடலை அடித்து விட்டோம் என்றால் அவர் இறந்து விடுவார், அவர் இறப்புக்கு நான் காரணமாவேன், அப்ப எனக்கு பாபம் ஏற்படும், அந்த பாபத்தை ஏற்படுத்தும் இந்த யுத்தம் அதர்ம யுத்தம். இதுதான் அவனுக்கு இருந்த எண்ணம். அப்ப உடல்தான் அழிக்கப்பட போகிறது, உடல்தான் பீஷ்மர் நினைத்து கொண்டான். உடல் வேறு ஆத்மா வேறு என்று உணரவில்லை. அடுத்தது, அப்ப நான் தான் இந்த பீஷ்மரையோ துரோணரையோ அழிக்கப் போகிறேன்னு நினைச்சான். உண்மைன்னா பீஷ்மரை அழிக்கவே முடியாது, துரோணர் அழிக்கவே முடியாது. ஆத்மாவை எதால வெட்ட முடியுமா, கொளுத்த முடியுமா, எரிக்க முடியுமா? ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இதை போல சில அடிப்படை புரிதல்கள் இல்லாதபடியால் தவறான இடத்திலே பாசத்தையும் வைத்தான். துரியோதனன் முதலானவர்கள் இவர்களுக்கு பண்ணாத ஒரு தீங்கே கிடையாது. பொதுவாக நம்மை ஒருவர் கொல்ல வருகிறார் என்றால் அவரோடு சண்டையிட்டு அவரை கொல்லுவதில் தவறில்லை என்று தர்மசாஸ்திரம் சொல்லுகிறது. அதை போல வேறு சில சில இடங்கள் உண்டு. நம்முடைய சொத்தை எல்லாம் யாராவது பறித்து கொண்டாலோ, நமக்கு விஷம் கொடுத்து கொல்ல நினைத்தாலோ, நம்முடைய மனைவியை பறித்து கொண்டாலோ, இதை போல சில நிகழ்வுகள் தான் நடந்ததுன்னால் அவர்களுக்கு ஆத்ததாயிகள்னு பெயர்.
அப்படிப்பட்ட ஆததாயியை கொல்லும் போது பாபம் வராது. ஏனால் அவன் செய்த தவறுக்காக எதிர்வினை ஆற்றுகிறபடியால் பாபம் வராது என்று தர்மசாஸ்திரம் சொல்லுகிறது. கண்ணன் சொன்னார், இது எல்லாத்தையுமே துரியோதனன் பண்ணியிருக்கான். பீமனுக்கு விஷம் கொடுத்திருக்கிறான், லாக்ஷா கிரகத்துல உங்களை எரிக்க பார்த்திருக்கான், இப்ப உங்களோடு சண்டையிட்டு கொல்ல வந்திருக்கிறான், உங்கள் செல்வங்களை எல்லாம் பறித்து கொண்டான். அப்ப இந்த துரியோதனனை கொல்வதில் எந்த தவறும் கிடையாது, பாபமே வராது என்று சொன்னாலும் அவனுக்கு மனசுல இன்னும் பாசம் விடவில்லை. ஐயோ, என் குலமாயிற்றே, கௌரவ வம்சம் எங்கள் வம்சம்தானே, அப்ப எங்கள் குலத்தின் அழிவுக்கு நானே காரணமாகி விடுவேனே என்று திரும்ப திரும்ப யோசித்து கொண்டு தயங்கி கொண்டிருக்கிறான். இவரோ வேகமா சண்டை போட்டு யுத்தத்தையே முடிச்சிருவார் போல் இருக்கு. என்ன செய்வதுன்னு யோசித்தார். பாரமே தத் வினேஷ்யாமி பாண்டவானாம் மகாத்மனாம் அர்ஜுனோஹி சரைஸ்தீக்ஷ்ணைஹி வத்தியமானோபி சம்யுகே கர்த்தவ்யம் நாபிஜானாதி ரணே பீஷ்மஸ்ய கௌரவாத். அப்ப கண்ணன் சொல்லுகிறார், வேண்டாமே, இந்த பெரிய பாரத்தை நான் இறக்கி வைத்து விடுகிறேன். பாண்டவர்களின் வெற்றிக்கு பெரிய தடையாக இருந்தவர் பீஷ்மாச்சாரியர் தான். 18 நாட்கள் மொத்தம் போர் நடந்தது. அதுல 10 நாட்களுக்கு பீஷ்மர் நன்னா இருந்தார். அவரோடுதான் 10 நாட்கள் யுத்தம் நடந்தன. அவர்தான் படைத்தளபதியாகவே இருந்தார். இவர்கள் பாண்டவர்களுக்கு திருஷ்டத்யும்னன் படைத்தளபதி, அவர்களுக்கு பீஷ்மர் தான் படைத்தளபதி. 10 நாட்கள் பீஷ்மர் இருக்கும் வரை இவர்களால வெற்றிக்கு அருகிலேயே செல்ல முடியவில்லை. அதனால தான் கடைசியில கண்ணன் யோசித்து சிகண்டியை முன்னால் நிறுத்தி இவரை சண்டை போட விட முடியாமல் தடுத்து அவரை வீழ்த்த வேண்டும் என்கிற ஒரு திட்டத்தை தீட்டினார். அப்ப பீஷ்மர் இருந்தவரை இவர்களால வெற்றியே அடைய முடியாதுன்னு தெரிந்து போய்விட்டது. அந்த பீஷ்மர் அம்பு படுக்கையில் சயனித்த பிறகுதான் சஞ்சயன் திரும்ப ஹஸ்தினாபுரத்துக்கு வருகிறார். கீதோபதேசம் நடந்தது. முதல் ஸ்லோகம் நாம் என்ன பார்க்கிறோம்? தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாக யுத்சவஹ மாமகாஃப் பாண்டவாச்சைவ கிமகுர்வத சஞ்சய. என் மகன்களும் பாண்டுபுத்திரர்களும் குருக்ஷேத்திரத்துக்கு சென்றார்களே யுத்தம் செய்வதற்காக, அங்கு என்ன நடந்ததுன்னு திருதராஷ்டிரன் கேட்கிறார்.